இன்றைக்கி 39 மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி டூ வீலர் ராக் சிட்டி சங்கம் மற்றும் டூ வீலர் மாநில சங்கம் நம்மோட இணைஞ்சு இன்றைக்கி ஆர்ப்பாட்டத்தில் அவங்களும் தமிழ்நாடு பூரா இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஆர்சி புக் சட்டம் வந்து ஒன்று போட்டாங்க. 2002இல் ஒரு சுற்றறிக்கை தான் விட்டுறாங்க. சுற்றறிக்கையை அரசாணையாக மாட்டியிருக்காங்க. இந்த அரசாணையை நாங்கள் வந்து ரத்து செய்ய கோரி கேட்டிருக்கோம். என்ன அப்படின்னு சொன்னால், ஆர்சி புக்கு எங்களுக்கு கையில் கொடுக்கணும். வியாபாரி யார் ஒரு ஆர்சி ஓனரு ஒருத்தர் அனுப்பி ஒரு லெட்டர் கொடுத்தாருன்னா, கோர்ட் சூட்டு ஸ்டாம்போட லெட்டர் கொடுத்தாருன்னா, அந்த ஆர்டிஓவில் வேலையை முடித்து அவருக்கு நேரடியாக கொடுக்கறதுல சட்டம் இருக்குது. ஆனால் 2022லேருந்து அந்த சட்டம் கிடப்பில் போட்டு அந்த சுற்றறிக்கை அரசாணையாக மாற்றப்பட்டு இன்றைக்கி தபாலில் தான் வருதுன்றாங்க. ஒரு வண்டியை வாங்கும்போது நம்ம பணம் பூரா கொடுத்து ஒரு வாடிக்கையாளர்கிட்ட வாங்குகிறோம். அவர் கடனில் இருக்கார். அந்த கடனை நம்ம ஃபைனான்ஸில் கட்டுறோம். கட்டி ஃபைனான்ஸில் என்ஓசியை வாங்குகிறோம். இதெல்லாம் வாங்கினது பிறகு ஆர்டிஓஸில் கொண்டு வந்து புக்கை கொடுத்தா அந்த புக்கு திருப்பி ஆர்சி ஓனருக்கே போகுது. ஆர்சி ஓனர் போனவுடனே அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு 50,000 சேர்த்து கொடுங்க, 20,000 சேர்த்து கொடுங்க, ஆர்சி புக்கை தர்றேங்கிறார். நாங்கள் அரசுக்கிட்ட சொல்கிறதுன்னா, அரசுப்படி சட்டப்படி 1989 சட்டத்தின் பிரிவின் கீழ் 430 பக்கத்தின்படி அதில் இருக்கிறத நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு தான் கேட்டோம். 3 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம். இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக மற்றும் தொலைக்காட்சியின் வாயில் செய்தியாக இந்த அறிவிப்பை கொடுக்குறோம். தயவு செஞ்சு இந்த வாகன வணிகர்கள் தமிழ்நாடு பூரா இருக்கு இன்னைக்கு 15
அந்த சட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க? அதில் என்ன ஒரு பிரச்சனைகள் இருக்கு?
இல்லை, அவங்க இடைத்தரகர்களை குற்றம் சொல்கிறாங்க. இடைத்தரகர்கள் போலியான ஆர்சி புக் போடுறாங்க, போலியான முகவரிப்படுத்துறாங்க. இடைத்தரகர்களை ஆதரிக்கிறது யாரு? இடைத்தரகர் எப்படி ஆஃபீஸுக்குள்ளே வந்துட முடியுமா? ஒரு கார் ஆஃபீஸ் வச்சிருக்குன்னா தேவையில்லாமல் ஒரு தரகரை உள்ளே விட்டுற முடியுமா? அப்படி அல்ல, ஈஸின்றாங்க. இன்னைக்கு அலுவலக பணியாளர் இல்லை, ஒரு ஆர்டிஓஸில் புக்கு வர்றதுக்கு 2 மாதம் ஆகுது, போஸ்டரில் வர்றதுக்கு 2 மாதம் ஆகுது. போஸ்டரில் வரும்போது அந்த அட்ரஸ் மாறி போயிடுது. திரும்பவும் போய் எழுதி கொடுத்து அட்ரஸை மாற்றி மறுபடியும் வரணுன்றாங்க, கையில் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏங்க, பெரிய பெரிய பத்திரப்பதிவு துறையெல்லாம் யார் வாங்குறா? ஓனராக போய் பத்திரம் வாங்குறாரு. எந்த பத்திரப்பதிவு துறை 2 கோடி 3 கோடிக்கெல்லாம் பத்திரம் ஆகுது. முகவர்கள் தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நாங்கள் நடைமுறைப்படுத்தினீங்கன்னா நாங்கள் மாநில அரசுக்கு நன்றி சொல்கிறோம். கிட்டத்தட்ட 15,000 குடும்பங்கள் பெரிய ஓட்டு வங்கியாக இருக்கும். போன தடவை நாங்கள் இந்த அரசு தான் ஆதரித்தோம், இதில் மாற்று கருத்து இல்லை.
இயக்குனர் என்ன சொன்னார்? கடைசியாக நீங்கள் போய் கேட்டீங்களா போய் இதுக்கு அதுக்கு என்ன சொன்னார் அவர்?
அதாவது பார்க்கலாம், செய்யலாம். அது அமைச்சரை கேட்டால் அதிகாரியை காட்டுறாங்க, அதிகாரி கேட்டால் நாங்கள் ஒரு மீட்டிங் போட்டு சொல்கிறோம். இதை 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஆணையர் ஆஃபீஸ் முற்றுகை. சென்னையில் இருக்க எழிலகத்தில் இருக்கிற ஆணையர் ஆஃபீஸ், அதாவது கிண்டியில் இருக்க ஆணையர் ஆஃபீஸும் முற்றுகையிடுவோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற வியாபாரிகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஆணையர் ஆஃபீஸை முற்றுகையிடுவோம். கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுக்கணும். இது கோரிக்கை, கவன ஈர்ப்பு கோரிக்கையாக தான் அரசுக்கு சொல்கிறோம்.
உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்கள்.
மாநில தலைவர் PN Sivakumar, மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாகிகள். வேண்டாம், அரசை காப்பாற்று, அரசே அரசே, மக்களில் நாங்கள் ஒருவர், அரசே அரசே.
எங்களை காப்பாற்று. சிறு குறு வணிகர்களை காப்பாற்றுகிறதா? கேட்கிறதா? கேட்கிறதா? எங்களுடைய வாழ்வாதாரம் வேதனை உங்களுக்கு கேட்கிறதா? நாங்கள் கிட்டத்தட்ட 15,000 பேர் இருக்கிறோம், குடும்பத்தோடு இருக்கிறோம். வாழ்வா சாவா? அரசே, அரசே, மாநில அரசு, காப்பாற்று, காப்பாற்று.